திடீரென மூடப்படும் சென்னை விமான நிலையம் எத்தனை நாட்கள், எதற்காக தெரியுமா? இந்திய விமானப்படையின் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் அக்டோபர் 6ஆம் தேதி பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்வு நடைபெற உள்ளது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் சேவைகள் தற்காலிகமாகவும் மூடப்படுகிறது. வானத்தில் விமானம் பறந்தால் சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அண்ணாந்து பார்க்கும் பழக்கம் இன்னமும் உள்ளது. அந்த அளவிற்கு விமானம் மக்களை ஈர்க்கிறது. குறிப்பாக விமானப்படை விமானம் என்றால் கேட்கவே வேண்டாம். பலத்த சப்தத்தோடு பறக்கும் காட்சிகள் மெய்சிலிர்க்க வைக்கும். மேலும் ஆபத்து காலங்களில் மக்களை மீட்பதில் விமானப்படையினரின் பங்கு முக்கியமானது. அந்த வகையில் இந்திய விமானப்படைகள் சுமார் 1,70,000 வீரர்களை கொண்டுள்ளது. 1130 போர் விமானங்களும் 1700 மற்ற பயன்பாட்டு விமானங்களும் உள்ளது. 1932ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி இந்திய விமானப்படை நிறுவப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் விமானப்படையின் நிறுவன தினம் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு சண்டிகர் மற்றும் பிரயாக்ராஜில் நடைபெற்றது. தற்பொழுது சென்னையில் வருகிற 6ஆம் தேதி விமானப்படையின் சாகச நிகழ்வு நடைபெறவுள்ளது. மெரினா கடற்கரையில் பார்வையாளர்கள் அன்றைய தினம் மேல்சிலிர்க்க வைக்கும் காட்சிகளை காணலாம். இந்திய விமானப்படையின் வகை வகையான 72 விமானங்கள் காண்போரை கவிழ்ந்தெடுக்கும் ஏரோபாட்டிக் வான் சாகசங்கள் ஈடுபட உள்ளது. விமான கண்காட்சியில் வானில் லாவகமாக வந்து குட்டிக்கரணங்கள் அடித்து வியப்புக்குள்ளாகும் ஆகாஷ் கங்கா அணி மற்றும் ஸ்கை டைவிங் கலையில் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்கள் நிகழ்த்தும் சூரியகிரண் ஏரோபாட்டிக் டீம் மற்றும் வான் நடனத்தில் ஈடுபடக்கூடிய சாரங் ஹெலிகாப்டர் அணி ஆகியவை தங்களது வான் கலைகளால் மக்களை பரவசத்தில் ஆழ்த்தும் என விமானப்படை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நவீன இலகுரக போர் விமானம் தேஜஸ், இலகுரக போர் ஹெலிகாப்டர் பிரசாந்த் மற்றும் டகோட்டா மற்றும் ஹார்வர்ட் போன்ற பாரம்பரிய பெருமை வாய்ந்த பழங்கால விமானங்கள், போக்குவரத்து விமானங்கள் என அனைத்து வகை விமானங்களும் விதவிதமாக அணிவகுப்பில் ஈடுபடவுள்ளது. எனவே அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மெரினா கடற்கரையில் நிகழும் இந்த சாகச காட்சியை அனைவரும் இலவசமாக பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான சாகசத்தை பார்க்க பதிவு செய்ய அவசியமில்லை எனவும் இந்த நிகழ்வானது பார்வையாளர்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சாகச நிகழ்வு இந்திய விமானப்படையின் வலிமையையும் திறன்களையும் நாட்டின் வான்பரப்பை பாதுகாப்பதில் அதன் ஈடுபாடையும் பிரதிபலிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வருகிற 6ஆம் தேதி இந்த சாகச நிகழ்வை பார்க்க சென்னையில் சுமார் 15 லட்சம் பேர் இதில் கலந்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் விமான சாகச நிகழ்வுகளுக்கான ஒத்திகை இன்று அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமானங்கள் புறப்பாடு மற்றும் வருகையில் பாதிப்பு ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை விமான நிலைய பயணிகளுக்கு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்திய விமானப்படை தினத்தையொட்டி வான் சாகச நிகழ்வு காரணமாக விமான அட்டவணையில் மாற்றம் குறித்து சென்னை விமான நிலையம் பயணிகளுக்கு முன்னறிவிப்பு விடுத்துள்ளது. இந்திய விமானப்படையின் விமானப்படை தின விமான கண்காட்சி தாம்பரம் மற்றும் மெரினா கடற்கரையில் நடைபெறுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை சென்னை சர்வதேச விமான நிலையம் பயணிகளுக்கு சில பயண அறிவிப்பை வெளியிடுகிறது. விமானப்படை வான்வெளி சாகச நிகழ்ச்சிகள் காரணமாக விமான பயண அட்டவணையில் சில மாற்றங்களும் செய்யப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக சென்னை விமான நிலைய வான்தடத்தில் 15 நிமிடங்கள் முதல் 2 மணி நேரம் வரை பல்வேறு இடைவெளியில் மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதன் முதலாக அக்டோபர் 1ஆம் தேதி மதியம் 3:45 முதல் 3:15 மணி வரை மூடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் 2, 3, 5, 6, 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் கூடுதல் இடைவெளிகள் மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்ற நாட்களில் மூடப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே விமான பயண அட்டவணைகளை சரிபார்த்து சமீபத்திய தகவல்களுக்கு பயணிகளுக்கு அவர்களின் விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த சிறப்புமிக்க நிகழ்வின் போது பயணிகளுக்கு சுமூகமான பயணம் அனுபவத்தை உறுதி செய்வதற்காக சென்னை சர்வதேச விமான நிலையம் இந்திய விமானப்படையுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. எனவே பயணிகள் தங்களின் ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்வதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.